நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்கள் பென்ஷன் விதி அதிரடி மாற்றம், பென்ஷன் பணம் பெறுவதில் சிறப்பு சலுகை, என்ன வகையான பென்ஷன் விதிகள் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணம் ஓய்வூதிய பணத்தை பெறுவதில் வழங்குவதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக என்ன வகையான சலுகைகள் கிடைக்கின்றதா அல்லது ஏதேனும் சிக்கல்களை சந்திக்கும் வகையில் நடைமுறையில் மாற்றங்கள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்குபவர்கள், குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது பென்ஷன் விதிமுறை மாற்றம் சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். மத்திய அரசு ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை ஓய்வூதிய விதியில் திருத்தம் செய்துள்ளது. மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் ஐம்பதாவது விதிப்படி ஓய்வூதியம் பெறுபவர் இறந்துவிட்டால் அடுத்ததாக அந்த ஓய்வூதிய தொகை அவரது கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ வழங்கப்படும். தற்போது இந்த விதியில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி திருமண உறவில் நெருக்கடியை எதிர்கொள்ளும் பெண் ஊழியர்கள் மற்றும் பெண் ஓய்வூதியர்கள் தங்கள் கணவருக்கு பதிலாக குழந்தைகளை ஓய்வூதியத்திற்கு வாரிசாக நியமிக்கலாம். இதுகுறித்து அத்துறை வெளியிட்டுள்ள ஆணையில் கூறியிருப்பதாவது, கணவருக்கு எதிராக விவாகரத்து விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்த பெண் ஊழியர்கள் தங்கள் கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தையை குடும்ப ஓய்வூதியம் பெற நியமிப்பதற்கு அனுமதிக்கலாமா என்று கேட்டு பல்வேறு அமைச்சகங்களிடமிருந்து கோரிக்கைகள் கடிதங்கள் வந்ததாகவும் அதன் அடிப்படையில் இந்த திருத்தத்தை கொண்டு வந்துள்ளோம் எனவும் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கணவருக்கு எதிராக பெண் அரசு ஊழியர் தொடர்ந்த விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருந்தாலோ, குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் கீழ் கணவருக்கு எதிராக அவர் புகார் அளித்திருந்தாலோ, அத்தகைய பெண் அரசு ஊழியர் தங்கள் மரணத்திற்கு பிறகு கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்குமாறு தங்கள் துறைத் தலைவரிடம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. விவாகரத்து, குடும்ப வன்முறை, வரதட்சணை கொடுமை உள்ளிட்ட பிரிவின் கீழ் கணவர் மீது புகார் அளித்துள்ள பெண் ஊழியர்கள் அல்லது பெண் ஓய்வூதியதாரர்கள் தங்கள் மறைவுக்கு பிறகு ஓய்வூதியம் கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தைக்கு செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பெண் அரசு அரசு ஊழியர்கள் வந்து பெண் அரசு ஊழியர்கள் வந்து ஓய்வூதியம் பெறுவதில் வந்து சில வகையான ஓய்வூதியம் பெறக்கூடிய வகையில் வந்து யாருக்கெல்லாம் இந்த ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சில வகையான சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு எதிராக விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்த பெண் ஊழியர்கள் தங்கள் கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தையை குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் பெற நியமிப்பதற்கு அனுமதிக்கலாம் என்றும் கேட்டு பல்வேறு தரப்பினமிருந்து கோரிக்கை வரப்பட்டதாகவும், அதன் அடிப்படையில் வந்து இந்த மத்திய மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை ஓய்வூதிய விதிகளில் திருத்தம் செய்துள்ளது என்றும், மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் ஐம்பதாவது விதி விதிகளின்படி ஓய்வூதியம் பெறுபவர் இறந்துவிட்டால் அடுத்ததாக அந்த ஓய்வூதியம் கணவர் அல்லது மனைவிக்கு வழங்கப்படும். இந்த புதிய விதிமுறை மாற்றம் மூலமாக அவர்கள் தங்களது விவாகரத்து பெற்று விவாகரத்து பெற்றிருந்தாலோ அல்லது குடும்ப வன் வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்டிருந்தாலோ வந்து அதற்கு தங்களுடைய கணவருக்கு பதிலாக தங்களுக்கு குழந்தைகளை வந்து நாமினியாக நியமிக்கும் முறையில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மாற்றங்கள் பற்றி, புதிய விதிமுறைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.